Twelfth fail ஆனதை பற்றிலாம் அவர்கிட்ட சொல்லாத, வேற ஏதாவது சொல்லு. அந்த வருஷம் உன்னோட பாட்டி செத்து போயிட்டாங்கன்னு ஏதாவது போய் சொல்லு.
நீங்கள் டுவெல்த்தில் ஃபெயில் ஆயிட்டீங்களா?
ஆமாம் சார், ஃபெயில் ஆகிட்டேன்
நீங்கள் எப்படி ஃபெயில் ஆனீங்க?
சார். அந்த வருஷம் எங்கள் ஸ்கூலில் எல்லாரையும் காப்பி அடிக்க சொன்னாங்க.
வாட்?
எங்கள் கிராமத்துக்கு ஒரு புது டிஎஸ்பி வந்தார், துஷ்யந்த் சிங் சார். காப்பி அடித்து சீட் பண்ணதால் மொத்த ஸ்கூலையும் ஃபெயில் ஆக்கிட்டார்.
சீட் பண்ணதை தடுத்துட்டாரா? Is this guy for real? Anyways, thank you for your time. You may please leave now.
சரி, ஓகே. நீங்க காப்பி அடிச்சதை ஏன் சொன்னீங்க? ஏதாவது பொய் சொல்லிருக்கலாமே.
என் மனசை ஏற்றுக்கல மேம். ஒரு தப்பை மறைக்கிறதுக்காக இன்னொரு தப்பு பண்ண வேண்டியிருக்கும்.
அப்புறம் ஏன் தப்பு பண்ணணும்?
மேம், காப்பி அடிக்கிறது தப்புன்னு அப்போ எங்களுக்கு தெரியாது. எங்கள் டீச்சர்ஸே காப்பி அடிக்க சொல்லுவாங்க.
Gosh, but that's wrong.
Yes ma'am, very wrong.